தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. புது நினைவில் நாம் கூடும் வானம் புது பூமி நாம் காணுவோம். இறைவனின் ஆலயங்கள் நாம் இணைந்தே பலி செய்வோம். இனிமை பொங்கும் நேரம் இங்கும் எங்கும் தேவன் அவர் கரத்தில் தவழ்ந்து நாளும் களிப்பில் நாமும் வாழ்வோம். இறைவனின் ஆட்சியிலே நாம் இயேசுவின் சாட்சிகளா அன்பெனும் மொழியில் பேசி அருள் வழி எங்கும் வீசி அவர் அன்பராய் என்றும் நாமும் ஆனந்த நிறைவில் வாழ்வோம். புது நாளில் புது நினைவில் நாம் கூடுவோம். வானம் புது பூமி நாம் காணுவோம். ஆண்டவரேவும் நீதியின் பாதையில் என்னை நடத்தும், என்னை நடத்தும். நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். அவர்கள் எந்நாளும் களித்து ஆர்ப்பரிப்பர். நீர் அவர்களை பாதுகாப்பீர். உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். ஆண்டவரே, உம் நீதியின் பாதையில் என்னை நடத்தும், என்னை நடத்தும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு அவருடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா? உயிரை காப்பதா, அழிப்பதா? எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோப வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். To do good or to do harm, To save life or to destroy it. நன்மை செய்வதா, தீமை செய்வதா? உயிரை காப்பதா, அழிப்பதா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Saint Ambrose quotes, "Stretch forth your hand to the poor person who begs you, to help your neighbor, to give protection to a widow, to snatch from harm one whom you see subjected to unjust insult. Hold it out to God for your sins. The hand is stretched forth, then it is healed." இயேசு கையை நீட்டி குணமாக்கினார் என்று இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். அந்த கை நீட்டுதல் என்பது எதற்காக என்பதற்கு ஒரு தெளிவை தருகிறார் புனித அம்ப்ரோசியார். அம்ப்ரோஸ் என்ற வார்த்தைக்கு அமிர்தநாதர் என்றும் சொல்வார்கள். ஏழைகள் உன்னிடம் கை நீட்டும் பொழுது, உன்னுடைய அயலான் பக்கத்து வீட்டுக்கார் கேட்கும் பொழுது, ஏதாவது ஒரு உதவி கேட்கும் பொழுது, ஒரு விதவை பெண் பாதுகாப்பை கேட்கும் பொழுது, தீமையிலே அல்லது ஏதாவது ஒரு தீங்கிலே துன்பப்படுபவர்களுக்கு உதவி, யாரெல்லாம் அநியாயமாக அவதூறிலே அவதிப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆறுதல், இப்படி நீ உன்னுடைய தாராள குணத்தை நீட்டினால் கடவுள் உன் பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் கரத்தை நீட்டி உன்னை ஆசீர்வதிக்கிறார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. ஒரு சில வீட்டுல ஒரு நல்ல பழக்கம், தவசு காலத்துல மட்டும் இல்ல, மற்ற காலத்திலும் வைப்பாங்க. நம்ம உலையில நம்ம வீட்டுக்கு அரிசி போடும் பொழுது ஒரு சின்ன கைப்பிடி எடுத்து சேர்த்து வைப்பாங்க, ஏழைகளுக்கு, பல பிச்சைக்காரர்களுக்கு ஒரு கைப்பிடி. யாவருக்கும் மாம் பிறருக்கு இன்னுரைதானே. இன்னுரைனா ஒரு நல்ல சொல் சொல்லலாமே. ஒரு உடனடியாக தி அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய பழக்கம் நம்மிலே பலருக்கு கிடையாது. நல்லவைகளை எப்பொழுதும் பாராட்ட வேண்டும், அது சின்ன காரியமாக இருந்தாலும் சரி. அதே போல ஒரு சிறிய உதவி செய்தாலும் thanks சொல்ல வேண்டும். Thanks சொன்ன உடனே வெல்கம்னு பதிலும் சொல்லணும். அவங்க தேங்க்ஸுக்கு நன்றி கூறுதல். இதெல்லாம் சிறுவத்திலிருந்தே பழகினால் தானாக வரக்கூடியது. ஆகவேதான் நான் அடிக்கடி என்ன சொல்வேன், small acts become habits, small habits become character, and character becomes destiny. சின்ன காரியங்கள், சின்ன சின்ன காரியங்கள் நாம் செய்து அவைகளை பழக்கமாக்கி கொண்டு அந்த பழக்கத்தினால் இதுதான் நான் என்கின்ற ஒரு குணநலன். அதான் தமிழ் என்ன சொல்றாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். சிறுவத்தில என்ன கற்றுக்கொள்கிறோமோ அது கடைசி வரைக்கும் வரும். அந்த தர்ம சிந்தனை, நல்ல சொல். திருக்குறள் கூறுகிறது, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. என்ன அர்த்தம்? கனியனா நல்ல சொற்கள், நல்ல சொற்களை தேர்ந்தெடுத்துக்கொள். காய் என்பது இன்னா சொற்கள். அறம் எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல். திருக்குறள் என்ன மாமறை பாருங்க, எல்லாத்துக்கும் அங்க 1.5 அடியில விளக்கம் இருக்குது. யாவருக்கும் தீமை இல்லாமல் நீ பேசினாயானால் அதுவே அறம், நல்ல அறம். Where the needy are, Jesus is. எங்கே தேவையில் இருக்கிறார்களோ அங்கே இயேசு இருக்கிறார். இயேசு துன்பப்படுவது மத்தியில் இருக்கிறார். நாம் அவரோடு சேர்ந்து இந்த பணிகளை செய்யும் பொழுது அவர் நமக்கு ஆறுதல் தருகிறார், தேர்தல் தருகிறார்.
Saint Josemaria quotes, behave with maternal hands, with our mother's infinite delicacy, when they heal the wounds, large or small, of our children's plays and missteps. தாயின் அன்போடு அவர் எப்படி அரவணைக்கின்றாரோ அத்தகைய அன்புடன் இருக்க வேண்டும். கோழி கோழி குஞ்சுகள், கோழி மிதிச்சு குஞ்சு சாவாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அந்த டெலிகசி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் பிள்ளைகளின் மனதிலோ மற்றவர்கள் மனதிலோ இருக்கக்கூடிய மனப்புண்கள் ஆறும். ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆர் அறிவார் இந்த அகலமும் நீளமும். இது தமிழ் செயல். ஆனால் நாம் ஒரு பாட்டு பாடுவோம், இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பு இருந்தால். அவருடைய அன்புக்கு நீளமில்லை, ஆழமில்லை, அகலமில்லை, எல்லையில்லாத அன்பு. கிராட்டிடியூட் லவ் என்று சொல்லப்படுவது இயேசுவின் அன்பு. ஆகவே இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். God our Father, your word is a lamp for our steps. May we always walk in the light of Jesus' example to do good at all times to others. தந்தையே இறைவா, உம் வார்த்தையே எங்கள் வாழ்வு பாதைக்கு ஒளிவிளக்கு. எந்நாளும் இயேசுவின் முன்மாதிரியான ஒளியில் நடந்து பிறருக்கு நன்மை செய்வோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். வானவர் வாழ்த்தும் தூய அமுதே, வாழ்வின் வழி துணையே, அமுதே வாழ்வின் வழி துணையே. கலங்கி தவித்து கடலில் நின்று கலங்கரை விளக்கானா, அணையா கலங்கரை விளக்கானா. துலங்கிடும் ஒளியில் வழியும் சென்றேன் துணையை கண்டேனே, அழியா துணையை கண்டேனே. வானவர் வாழ்த்தும் தூய அமுதே, வாழ்வின் வழி துணையே, அமுதே வாழ்வின் வழி துணையே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காக.
சிநேகமாயிரும், இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.